தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவரே, எங்கள் இதழ்களை திறந்தருளும்.
நாங்களும் உம்மை புகழ்ந்திடுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
நன்றியுடன் நாம் ஆண்டவர் திருமுன் செல்வோம்.
நன்றியுடன் நாம் ஆண்டவர் திருமுன் செல்வோம். வாருங்கள் ஆண்டவரே, புகழ்ந்து பாடுவோம். மீட்பளிக்கும் பாறையவரே, மகிழ்ந்து பாடுவோம். வாருங்கள் ஆண்டவரே, புகழ்ந்து பாடுவோம். மீட்பளிக்கும் பாறையவரே, மகிழ்ந்து பாடுவோம். திருப்பாக்கள் இசைத்துக் கொண்டு அவர் திருமுன்னே செல்வோம். திருப்பாக்கள் இசைத்துக் கொண்டு அவர் திருமுன்னே செல்வோம். இன்னிசை பாடலுடன் அவர் முன்னிலையில் மகிழ்வோம். இன்னிசை பாடலுடன் அவர் முன்னிலையில் மகிழ்வோம். முன்னிலையில் மகிழ்வோம். வாருங்கள் ஆண்டவரே, புகழ்ந்து பாடுவோம். மீட்பளிக்கும் பாறையவரே, மகிழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரே உயர் இறைவன், தேவன் அனைவருக்கும் வேந்தன். ஆண்டவரே உயர் இறைவன், தேவன் அனைவருக்கும் வேந்தன். மாநிலம் அவர் கையில், உயர் மறைகளும் அவர் உரிமை. மாநிலம் அவர் கையில், உயர் மறைகளும் அவர் உரிமை. மறைகளும் அவர் உரிமை. வாருங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். மீட்பளிக்கும் பாறையவரே மகிழ்ந்து பாடுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். நன்றியுடன் நாம் ஆண்டவர் திருமுன் செல்வோம்.
ஒளி நின்று ஒளியாய் உதித்து மிளிரும்
உன்னத தந்தையின் மாட்சிமையே, ஒளியின் ஒளியே, ஒளியின் ஊற்றே, உள்ளத்துள் ஒளியை பொழிவாயே. உண்மை ஞாயிறு நீரன்றோ, எண்ணிலா விண்மீன்களை படைத்தவரே, உண்மையின் தூய ஆவியாரே, திண்ணமாய் எமக்கு பொழிந்திடுக. முடிவிலா தமகிமை உள்ளவராம், திடமிகு அருளின் தந்தையாம், அடிபணிந்தின்று வேண்டிடுவோமே. அவல பாவநிலை அகற்றிடவே, கொடியவன் சூழ்ச்சியை எதிர்த்திடவும், கொடுமை தீமை நலமாய் மாற்றிடவும், கடினமாய் உழைக்க எம்மை தூண்டிடவும், கோதிலா நேர்வழி நடந்திடவும், உளத்தை அவரே ஆண்டு நடத்திடவும், உடலை தூயதாய் காத்திடவும், ஒளிரும் நம்பிக்கையில் நிலைத்து உலகில் துலங்கிடவும் வேண்டிடுவோம். கிறிஸ்துவே நமது ஆன்ம உணவாகட்டும். நம்பிக்கை நமது ஆன்ம பானமாகட்டும். மாண்புயர் ஆவியின் பொலிவில் மூழ்கி மகிழ்வுடன் நிறைவு கொண்டிடுவோம். மகிழ்ச்சியில் எமக்கு இந்நாள் கழிக. வைகறை ஒளி போல் இன்று மிளிர்க. பகலவன் போன்று நம்பிக்கை ஒளிர்க. அகமும் உள்ளிருளை அகற்றிடுக. பொழுது புலர்ந்தது, ஒளியாம் கிறிஸ்து முழுமையாய் நம்மிடம் எழுகின்றார். முழுதும் மகன் தந்தையுள் இருக்க, முழுதும் தந்தை மகனுள் இருக்கிறார். ஆமென்.
முன்மொழி 1. ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, உன் இல்லம் வருகிறேன், வருகிறேன், வருகிறேன். அடைக்கலம் நாடி உன் பீடம் வருகிறேன், தொழுகிறேன், தொழுகிறேன். ஆண்டவரே, உன் இல்லம் வருகிறேன், அடைக்கலம் நாடி உன் பீடம் வருகிறேன். உன் வழி நடந்திட ஜெபிக்க வருகிறேன். வியத்தகு செயல்களை எண்ணி வியக்கிறேன். அன்பினை பகிர்ந்திட வருகிறேன். உன் அருளினில் நனைந்திட வருகிறேன். உள்ளதை உவப்புடன் தருகிறேன். உன் ஒளியினில் வாழ்ந்திட விளைகிறேன். ஆண்டவரே, உன் இல்லம் வருகிறேன், வருகிறேன், வருகிறேன். அடைக்கலம் நாடி உன் பீடம் வருகிறேன், தொழுகிறேன், தொழுகிறேன். தாயின் கருவில் என்னை தேர்ந்து கொண்டாய், கரங்கள் பிடித்து என்னை அழைத்து வந்தாய். இறைவா, இறைவா, என் ஆதாரம் நீயாகவா. இமைகள் போல என்னை காத்து நின்றாய், உன் கரத்தில் என் பெயரை பொறித்து வைத்தாய். இருளை பழிக்காமல் ஒளியேற்ற, என் இதயம் கலங்காமல் உறவாட, உன் ஒளியினில் கலந்திடுவேன். ஆண்டவரே, உன் இல்லம் வருகிறேன், வருகிறேன், வருகிறேன். அடைக்கலம் நாடி உன் பீடம் வருகிறேன், தொழுகிறேன், தொழுகிறேன். நானும் சிறுவன் என்று விலகி நின்றேன், ஏதும் அறியேன் என்று தயங்கி நின்றேன். இறைவா, என் இறைவா, என் நல்லாய நீயாகவா. உமது வார்த்தைகளை பேச படித்தாய், உமது பணிக்கு என்னை தேர்ந்து கொண்டாய். கடமை மறவாது பணி செய்ய, என் கனவு நனவாக தினம் உழைக்க, உன் உறவினில் கலந்திடுவேன். ஆண்டவரே, உன் இல்லம் வருகிறேன், வருகிறேன், வருகிறேன். அடைக்கலம் நாடி உன் பீடம் வருகிறேன், தொழுகிறேன், தொழுகிறேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர்.
முன்மொழி 2. புறப்படுங்கள், ஆண்டவரின் மலைக்கு செல்வோம். இறுதி நாள்களில் ஆண்டவரின் கோவில் அமைந்துள்ள மலை
எல்லா மலைகளுக்குள்ளும் உயர்ந்ததாய் நிலைநிறுத்தப்படும். எல்லா குன்றுகளுக்குள்ளும் மேலாய் உயர்த்தப்படும். மக்களினங்கள் அதை நோக்கி சாறை சாறையாய் வருவார்கள். வேற்றினத்தார் பலர் அங்கு வந்து சேர்ந்து, புறப்படுங்கள், ஆண்டவரின் மலைக்கு செல்வோம், யாக்கோபின் கடவுளின் கோயிலுக்கு போவோம். அவர் தம் வழிகளை நமக்கு கற்பிப்பார், நாமும் அவர் நெறிகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து திருச்சட்டம் வெளிவரும். எருசலேமில் இருந்தே ஆண்டவரின் திருவாக்கு புறப்படும். அவர் வேற்றினத்தாரிடையே உள்ள வழக்குகளை தீர்த்து வைப்பார். பல இன மக்களுக்கும் தீர்ப்பளிப்பார். அவர்கள் தங்கள் வாள்களை கலப்பை கொழுக்களாகவும் தங்கள் ஈட்டிகளை கற்கரிவாள்களாகவும் அடித்துக் கொள்வார்கள். ஓர் இனத்திற்கு எதிராக மற்றொரு இனம் வாள் எடுக்காது. அவர்கள் இனி ஒருபோதும் போர் பயிற்சி பெற மாட்டார்கள். யாக்கோபின் குடும்பத்தாரே, வாருங்கள், நாம் ஆண்டவரின் ஒளியில் நடப்போம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். புறப்படுங்கள், ஆண்டவரின் மலைக்கு செல்வோம்.
முன்மொழி 3. ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள்.
உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அவர் பெயரை வாழ்த்துங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். பிற இனத்தாருக்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள். அனைத்து மக்களினங்களுக்கும் அவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். ஏனெனில் ஆண்டவர் மாட்சி மிக்கவர், பெரிதும் போற்றத்தக்கவர். தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலாக அஞ்சுதற்கு உரியவர். மக்கள் இனங்களின் தெய்வங்கள் அனைத்தும் வெறும் சிலைகளே. ஆண்டவரோ விண்ணுலகை படைத்தவர். மாட்சியும் புகழ்ச்சியும் அவர் திருமுன் உள்ளன. ஆற்றலும் எழிலும் அவரது திருத்தலத்தில் உள்ளன. மக்களினங்களின் குடும்பங்களே, மாட்சியையும் ஆற்றலையும் ஆண்டவருக்கே சாற்றுங்கள். ஆண்டவரின் பெயருக்குரிய மாட்சியை அவருக்கு சாற்றுங்கள்.
தானிய படையல்களுடன் கோயில் முற்றங்களுக்குள் செல்லுங்கள். தூய கோலத்துடன் ஆண்டவரை வழிபடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, அவர் திருமுன் நடுங்குங்கள். வேற்றினத்தாரிடையே கூறுங்கள், ஆண்டவரே ஆட்சி செய்கின்றார். பூவுலகு உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது, அது அசைவுறாது. அவர் மக்களினங்களை நீதி வழுவாது தீர்ப்பிடுவார் என்று வேற்றினத்தாரிடையே கூறுங்கள். விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக. கடலும் அதில் நிறைந்துள்ளனவும் முழங்கட்டும். வயல்வெளியும் அதில் உள்ள அனைத்தும் களி கூறட்டும். அப்பொழுது காட்டில் உள்ள அனைத்து மரங்களும் அவர் திருமுன் களிப்புடன் பாடும். ஏனெனில் அவர் வருகின்றார், மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றார். நில உலகை நீதியுடனும் மக்கள் இனங்களை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள்.
அருள்வாக்கு. திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தை 12 மற்றும் 13. விடுதலை அளிக்கும் சட்டத்தின் தீர்ப்புக்கு உட்பட வேண்டியவர்களுக்கு ஏற்றதாய் உங்கள் பேச்சும் நடத்தையும் அமைதல் வேண்டும். ஏனெனில் இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்புத்தான் கிடைக்கும். இரக்கமே தீர்ப்பை வெல்லும். சிறு மறுமொழி. ஆண்டவர் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
ஆண்டவர் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.
அவர் ஒருவரே வியப்புக்குரிய செயல்களை செய்துள்ளார்.
ஆண்டவர் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவர் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.
செக்கரியாவின் பாடல் முன்மொழி.
நம் கடவுளாகிய ஆண்டவர் வாழ்த்த பெறுவாராக.
இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் மக்களை தேடி விடுவித்தருளினார். இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் மக்களை தேடி விடுவித்தருளினார். இறைவாக்கினர் வாயினால் ஆதி முதல் சொன்னபடி மீட்பர் ஒருவர் தோன்ற செய்திட்டார். தம் ஊழியர் தாவீதின் வழிமரபில் வல்லமையுடன் மீட்பர் ஒருவர் தோன்ற செய்திட்டார். இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் மக்களை தேடி விடுவித்தருளினார். பகையோரின் வெறுப்போரின் பிடியிலிருந்து மீட்டு நம் முன்னோருக்கு இரக்கம் காட்டினார். தூய உடன்படிக்கையையும் ஆபிரகாமுடன் ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்திட்டார். இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் மக்களை தேடி விடுவித்தருளினார். பகையோரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்ட நாமெல்லாம் தூய்மையோடு வாழ படித்திட்டார். நேர்மையோடு வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்ய வழி வகுத்திட்டார். இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் மக்களை தேடி விடுவித்தருளினார். தூயவராம் கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய் குழந்தாயே இறைவாக்கினரே. மன்னிப்பாய் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்திட்டு வழியை செம்மைப்படுத்த செல்லுவார். இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் மக்களை தேடி விடுவித்தருளினார். இருளின் நிரப்பின் பிடியினில் இருப்போருக்கு ஒளி தரவும், கால்கள் அமைதி வழியில் நடக்கவும், பரிவினாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து கடவுள் வெளி நம்மை இங்கு தேடி வருகிறது. இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் மக்களை தேடி விடுவித்தருளினார். இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் மக்களை தேடி விடுவித்தருளினார். நம் கடவுளாகிய ஆண்டவர் வாழ்த்த பெறுவாராக.
மன்றாட்டுக்கள். மனுவுடல் ஏற்ற தம் மகனின் வாழ்வில் இறைவன் மனித உழைப்பின் மாண்பினை நமக்கு வெளிப்படுத்தினார். இதை மனதில் கொண்டு நாம் மன்றாடுவோம்.
ஆண்டவரே, எம் உழைப்பை ஆசீர்வதியும்.
ஆண்டவரே, எங்களை இந்த நாளுக்கு நீர் கொண்டு வந்ததற்காக உம்மை போற்றுகிறோம். எங்களை பாதுகாத்து எங்கள் வாழ்விற்கு தேவையான அனைத்தையும் அளித்ததற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே, எம் உழைப்பை ஆசீர்வதியும்.
ஆண்டவரே, எங்கள் அன்றாட வேலைகளை செய்யும்போது எம்மோடு இரும். நாங்கள் உம்முடைய உலகத்திலே வாழ்ந்து உழைக்கிறோம் என்று நினைவிற்கொள்ள அருள் புரியும்.
ஆண்டவரே, எம் உழைப்பை ஆசீர்வதியும்.
இவ்வுலகத்தில் நாங்கள் பொறுப்புணர்வோடு உமக்கு பணிபுரிய எங்களை அழைத்திருக்கிறீர். நாங்கள் நீதியுள்ள கிறிஸ்தவ சமுதாயத்தை கட்டி எழுப்ப துணை புரியும்.
ஆண்டவரே, எம் உழைப்பை ஆசீர்வதியும்.
எம்மோடும் இன்று நாங்கள் சந்திப்பவர்களோடும் நீர் இருந்தருளும். நாங்கள் இவ்வுலகிற்கு உமது மகிழ்ச்சியையும் அமைதியையும் வழங்குவோமாக.
ஆண்டவரே, எம் உழைப்பை ஆசீர்வதியும்.
ஆண்டவரின் இறைவேண்டல். இவ்வுலகில் இறையாட்சி வர வேண்டுமென்று மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
இறுதி மன்றாட்டு.
ஆண்டவராகிய கடவுளே, நீரே விண்ணிற்கும் மண்ணிற்கும் அரசர். இன்று எங்கள் உள்ளத்தையும் உடலையும் ஆண்டு நடத்தியருளும். உமது திருச்சட்டத்தின் கட்டளைகளுக்கு ஏற்ப எங்களை புனிதப்படுத்தி எங்கள் சிந்தனை, சொல், செயல் இவற்றை நெறிப்படுத்தியருளும். இவ்வாறு உமது அருளினால் இன்றும் என்றும் விடுதலை அடைந்து மீட்கப்படுவோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரை போற்றுவோம்.
இறைவனுக்கு நன்றி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.